தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெற இருக்கும் நிலையில் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி வேட்பாளர்களுக்கும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சின்னங்கள் ஒதுக்கப்பட உள்ளன. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் போட்டியிட 1403 வேட்பாளர்களின் 1749 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விசிக மதிமுகவிற்கு என்ன சின்னம் என எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி வணக்கம், தொடர்பான முழுமையான விவரங்கள்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த 20ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதியில் போட்டியிடுவதற்காக அவர்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். கிட்டத்தட்ட 1749 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதில் 1403 வேட்பாளர்கள் இடம்பெற்றிருந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் வேட்புமனு பரிசீலனை என்பது நடைபெற்றது. இதில் 1085 வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டதாகவும் 664 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையத்திலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று மாலை 3 வரை அந்த தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது 3 மணி ஆன நிலையில் இந்த வாபஸ் பெறுவதற்கான கால அவகாசம் தற்போது நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களில் இறுதி வேட்பாளர்கள் பட்டியல் என்பது வெளியாக இருக்கிறது. தற்போது வரை தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து அவர்கள் இணையதளத்தில் பதிவேற்ற விவரங்கள் படி இதுவரை 9 வேட்பாளர்கள் தாங்கள் தாக்கல் செய்திருந்த வேட்பு மனுக்களை வாபஸ் பெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் முழுமையான விவரங்கள் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து நமக்கு வெளியிடப்பட இருக்கின்றன. குறிப்பாக இந்த தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் இதனை அடுத்தபடியாக அரசியல் கட்சிகளுக்கான அந்த சின்னம் ஒதுக்கப்படும் பணி என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியில் சார்ந்த வேட்பாளர்களுக்கும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சின்னம் என்பது இதற்கு அடுத்தபடியாக ஒதுக்கப்பட இருக்கின்றன. குறிப்பாக விசிக தரப்பிலும் மதிமுக தரப்பிலும் என்ன சின்னம் ஒதுக்கப்படலாம் என்று எதிர்பார்ப்பும் அதிகப்படியாக எழுந்திருக்கிறது. இன்னும் ஒரு சில மணி நிமிடங்களில் அவர்களுக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்படுகிறது என்பது தொடர்பான தகவல்களும் விரைவில் வெளியாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.
வேட்புமனு வாபஸ் பெறுவதற்கான கால அவகாசம் முடிவடைந்திருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நாட்டின் 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதையடுத்து இந்த வேட்புமனு தாக்கலானது மார்ச் 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி கடைசி நாளாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதையடுத்து தற்போது வேட்புமனுவானது வாபஸ் பெறுவதற்கான கால அவகாசம் முடிவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி வேட்பாளர்களுக்கும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சின்னங்கள் ஒதுக்கப்பட உள்ளன. இன்னும் சற்று நேரத்தில் இது வெளியாக இருக்கிறது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் போட்டியிட 1403 வேட்பாளர்களின் 1749 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது.